ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ஏடிபிசி வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற Rajayogam Dr.K. ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்க குணாதிசயங்களை சொல்லுங்க.
விடா முயற்சியோடு பிடிவாதமாக அடா பிடியாகவும் அழுத்தமாகவும் செயல்படக்கூடிய ராசிகளில் விருச்சிக ராசிக்கு சிறப்பு அப்படிங்கிறது அதிகம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் வீரியமாக செயல்பட்டு காரியம் சாதிப்பதில் வல்லவர் அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு சொல்லலாம். சாதாரண விளையாட்டு சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தால் கூட அந்த விளையாட்டு துறையில் வந்து சில பேர் வந்து சரிசமமாக வருவாங்க இல்லையா? இரண்டு போட்டியாளர் இருந்தாங்கன்னு வைங்களே, அதில் வந்து இரண்டு பேருமே ஒரு சில நேரங்களில் சரிசமமாக வந்தாங்கன்னு வைங்களே, அவங்களுக்கு மறுபடியும் போட்டி வைக்கும் பொழுது அதில் யார் விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க இருக்காங்களோ.
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Rajayogam நிகழ்ச்சியில உங்களுக்கு எனக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு.
நம்மளோட பல சந்தேகங்களுக்கான பதில்கள் இன்னைக்கு கிடைக்க போது அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ விருச்சக ராசிக்காரர்கள் ரொம்பவே விடாமுயற்சி உடையவங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா எங்கள் அப்பா விருச்சக ராசி. ஸோ விருச்சக ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்க குணாதிசயங்களை சொல்லுங்க.
அதாவது விடா முயற்சியோடு பிடிவாதமாக அடா பிடியாகவும் அழுத்தமாகவும் செயல்படக்கூடிய ராசிகளில் விருச்சிக ராசிக்கு சிறப்பு அப்படிங்கிறது அதிகம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் வீரியமாக செயல்பட்டு காரியம் சாதிப்பதில் வல்லவர் அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு சொல்லலாம். சாதாரண விளையாட்டு சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தால் கூட அந்த விளையாட்டு துறையில் வந்து சில பேர் வந்து சரிசமமாக வருவாங்க இல்லையா? இரண்டு போட்டியாளர் இருந்தாங்கன்னு வைங்களே, அதில் வந்து இரண்டு பேருமே ஒரு சில நேரங்களில் சரிசமமாக வந்தாங்கன்னு வைங்களே, அவங்களுக்கு மறுபடியும் போட்டி வைக்கும் பொழுது அதில் யார் விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க இருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிற விஷயத்தை கட்டி தழுவ முடியும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கிற ஒன்று. அதே மாதிரி ஒரு மாணவன் படித்து பட்டம் வாங்கி அதில் வந்து முதல் தரமான மதிப்பெண் வாங்கினாங்கன்னு வைங்களே, அவருக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும், நல்ல மதிப்பு கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும், நல்ல வாழ்க்கை அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிறது யதார்த்தம். ஆனால் இந்த படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிடிப்பு இல்லாமல் இருந்தால் கூட சாதாரண விளையாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாகவே, அதாவது விளையாடிக்கிட்டே ஜெயிக்கக்கூடிய, விளையாட்டில் வந்து ஜெயிச்சுன்னு வைங்களே, அவருக்கும் நல்ல உத்தியோகம் கிடைக்குது, சமுதாயத்தில் மதிப்பு கிடைக்குது, அரசாங்க வகையில் சன்மானம் கிடைக்குது, பட்டம் பதவி கிடைக்குது, வெளிநாட்டு பயணம் பேர் அமையுது. கடல் கடந்த பயணம் அப்படிங்கிறது கல்விக்காக படிக்கிறதுக்காக போடுறோம் அப்படிங்கிறதுக்காக விளையாடுறதுக்காக வெளிநாட்டு பயணம் போகக்கூடிய மிகப்பெரிய அம்சம் இந்த விருச்சிக ராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் செயல்படக்கூடிய அதிக ஒரு அமைப்பு இந்த விருச்சிக ராசிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி முன்கோபம் அப்படிங்கிறதும் அதிகமாக வந்துட்டு இருக்கும். என்ன முன்கோபம் அப்படிங்கிறது ஆபத்தானதுங்கிறது ஒரு தத்துவம் இருந்தால் கூட அந்த முன்கோபத்தின் மூலமாகவே முன்னேற்றம் காணக்கூடிய ராசியாகவும் இந்த விருச்சிக ராசி இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. எந்த மனுஷாலையும் ஏற்றுக்காம பெத்த அப்பாவாகவே இருந்தால் கூட அந்த அப்பாவுக்கு கூட வந்து சொல்வதை கேட்குறோம் அப்படிங்கிறத விட அந்த அப்பா கிட்ட வந்து கேள்வி கேட்கக்கூடிய கேள்வி ஞானம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசியாகவும் இந்த விருச்சிக ராசி இருந்துகிட்டு இருக்குது. நெருப்பு சம்மந்தப்பட்ட வகையில், அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதே மாதிரி மின்சாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு அமைப்புகளை, மிகப்பெரிய சாதனைகளை அல்லது மிகப்பெரிய பொறுப்புகளை, சிறப்புகளை கையாளக்கூடிய தகுதியும் இந்த விருச்சிக ராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இவ்வளவு முன்கோபம் இருந்தாலும் சரி, இவ்வளவு தூரம் அவங்களுக்கு வந்து வீரிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துகிட்டு இருந்தாலும் சரி, இத்தனை விஷயங்களுக்கு மேலே சம்சாரமாக இருந்தாலும் மின்சாரமாக இருந்தாலும் சரி சமமாக செயல்படக்கூடிய அல்லது சமயோசிதமாக செயல்படக்கூடிய பக்குவமும் இந்த விருச்சிக ராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது ஆழமான உண்மை.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை.
Rajayogam Dr.K. ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
ஓகே சார், ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பவுமே வெற்றியை நோக்கி ஓடுறவங்க அப்படின்னு ரொம்ப அழகா எடுத்து சொன்னீங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ விருட்சம் தொடர்பாக ஒரு சந்தேகம் இருக்கு. ஸோ இந்த குலதெய்வ விருட்சம் எல்லா மதத்தவர்களும் பிரார்த்தனை பண்றதுக்கான எந்திரமா இல்லை எப்படிப்பட்ட எந்திரம்?
அதாவது எந்திரம் அப்படிங்கிறத விட குலதெய்வ அனுகிரகம் நிறைஞ்ச மிகப்பெரிய தந்திரமாக இருக்குது அப்படிங்கிறது முதல் அம்சம் ஒன்று. ரெண்டாவது, எந்த மதமாக இருந்தாலும் மதம் அப்படிங்கிற மூன்று எழுத்துக்கு மேலே மனித மனம் அப்படிங்கிற மூன்று எழுத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தது தான் இந்த குலதெய்வ விருட்சம். அப்போது நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதி வேணும். எந்த மதமாக இருந்தாலும் வாழ்வதற்கு கொஞ்சம் பணம் வேணும். எந்த மதமாக இருந்தாலும் உங்களுடைய மனசில் வந்து நிம்மதி வேணும். இந்த மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களை அனைத்து விஷயங்களையும் ஒருங்கிணைஞ்ச மாதிரி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இப்போ நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும், எவ்வளவு கல்வி அறிவு இருந்தாலும், எவ்வளவு திறமையானவராக இருந்தாலும், எவ்வளவு தான் அறிவுள்ளவராக இருந்தாலும் இந்த வருஷத்துக்கு என்ன தேவையோ அதைத்தான் நீங்கள் பிரார்த்தனையாக வைக்க முடியும். அல்லது அடுத்த வருஷத்துக்கு என்ன தேவையோ அதை வந்து வேண்டுதலை வைக்க முடியும். அல்லது இன்னும் அஞ்சு வருஷம் கழித்து உத்தியோகம் கிடைக்கணும், அல்லது இன்னும் பத்து வருஷம் கழித்து கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் ஒரு பிரார்த்தனையாக, வேண்டுதலாக, அறிவு ஜீவியாக நம்ம செயல்படுத்தலாம். ஆனால் உங்களுடைய ஆயுள் முழுவதும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது. ஒரு குழந்தை அஞ்சு வயசாக இருக்கும்போது கல்வி முக்கியம். அதே குழந்தை இருபது வயசு வரும்பொழுது உத்தியோகம் முக்கியம். அதே வயசு அந்த குழந்தைக்கு முப்பது ஆகும் பொழுது திருமணம் முக்கியம். அந்த முப்பது வயசுக்கு அப்புறம் நான் முப்பத்தஞ்சு நாற்பது ஆகும்போது குடும்ப வாழ்க்கையில் கௌரவம் முக்கியம். அந்த மாதிரி கௌரவம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து கடைசி காலத்தில் வந்து ஏதாவது சாதனை பண்ணணும் அப்படிங்கிறது முக்கியமாக வந்துட்டு இருக்கும். சொந்த வீடு, காரு, பங்களாங்கிற கொஞ்சம் சொத்து பத்து இருக்கணுங்கிறது முக்கியமாக இருக்கும். ஆக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் முக்கியமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஒரு மனுஷால பார்த்தோம் அப்படின்னா என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்கலாம், அல்லது எத்தனை குழந்தைன்னு கேட்கலாம், ஆனால் எத்தனை மனைவின்னு கேட்க முடியுமா? அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் கேட்க முடியாத ஆனால் கேட்கப்பட வேண்டிய எவ்வளவோ வினாக்களுக்கு மிகப்பெரிய விடை தரக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய விடை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் மனிதன் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து மாற்றம் இல்லை அப்படிங்கிறத உண்மை.
அந்த மாதிரி மனிதனாக பிறந்து நம்ம நல்லவராக இருந்து இருந்தாலும் நமக்கு நடுவீதியில் கஷ்டப்பட்டு அழுந்துட்டு இருக்கிறோம் இல்லையா? படிப்பு இருக்கும், கல்வி இருக்கும், பட்டம் இருக்கும், எல்லாம் இருந்து கூட ஒரு திட்டமான வாழ்க்கை இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறோம் இல்லையா? அந்த மாதிரி கஷ்டப்படுகிற ஒவ்வொரு மனுஷாளுக்கும், இந்த உலகத்தில் ஆழ் நிலையில் வந்து கஷ்டப்படுகிற ஒவ்வொரு மனுஷாளுக்கும் ஒரு மேல்நிலை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. உங்களுடைய கல்விக்கு மேலே இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் பெத்தவங்களோ அல்லது மற்றவங்களோ அல்லது ஒரு புத்தகமோ அல்லது ஒரு தத்துவமோ கொடுக்க முடியாத மிகப்பெரிய நம்பிக்கையை ஆயுள் முழுவதும் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அம்சம் இந்த குலதெய்வ விருட்சம்.
ஓகே சார், ஸோ விருச்சிக ராசியை பத்தி ரொம்ப அழகா அவங்களோட குணாதிசயம் சொன்னீங்க. அது போக நம்மளோட குலதெய்வ விருட்சம் அந்த எந்திரத்தை வந்து யாரெல்லாம் வழிபடலான்னு கேட்டேன். எல்லா மதத்தவரும் வழிபடக்கூடியதுன்னு சொல்லி ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நம்மளோட Rajayogam நேயர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம Rajayogam டிவியில ஆன்மீக தகவல்கள், ராசி பலன்கள்னு பல விஷயங்களை பார்த்துட்டே இருக்கோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கணும்னா நீங்க Rajayogam டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேரும் பண்ணுங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.